உடுமலையில் மலைவாழ் மக்களுக்கு வன உரிமை பட்டா வழங்கும் விழா அமைச்சர்கள் சாமிநாதன், கயல்விழி செல்வராஜ் பங்கேற்பு. tiruppur மாவட்டம் உடுமலையில் தமிழக அரசின் இலவச வீட்டுமனை பட்டா வழங்கும் திட்டத்தின் கீழ் உடுமலை மடத்துக்குளம் தாலுகாவைச் சேர்ந்த 468 பயனாளிகளுக்கு பட்டா வழங்கும் விழா நடைபெற்றது. tiruppur மாவட்ட ஆட்சியர் கிறிஸ்துராஜ், பொள்ளாச்சி MP Shanmuga Sundaram முன்னிலை வகித்தனர். ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சர் கயல்விழி பேசுகையில், நீண்ட காலமாக மலைவாழ் கிராம மக்களுக்கு பட்டா கிடைக்காமல் போராடி வந்தனர். தற்போது உடுமலை தாலுகாவுக்கு உட்பட்ட மலைவாழ் கிராம மக்களுக்கு படிப்படியாக பட்டா வழங்கப்படுகிறது. கிராமத்திற்கு ரோடு வசதியும் ஏற்படுத்தப்பட உள்ளது. இதேபோல் தொகுப்பு வீடு பராமரிப்பிற்காக மாநிலம் முழுவதும் கோரிக்கை எழுந்ததன் அடிப்படையில் விரைவில் பராமரிப்பு பணிகளுக்கு அரசு நிதி ஒதுக்கீடு செய்ய உள்ளது என்றார். செய்தித்துறை அமைச்சர் சாமிநாதன் பேசுகையில், நீண்ட காலமாக நிலுவையில் இருந்த பட்டா வழங்கும் திட்டத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து தமிழகம் முழுவதும் பல லட்சம் மக்கள் பயன்பெற உள்ளனர் என்றார். விழாவில் திருமூர்த்திமலை, கோடந்தூர், குருமலை, குள்ளிப்பட்டி உட்பட 10க்கும் மேற்பட்ட மலைவாழ் கிராமங்களைச் சேர்ந்த 84 பயனாளிகளுக்கு வன உரிமை பட்டாவும், பல்வேறு கிராமங்களைச் சேர்ந்த 468 பயனாளிகளுக்கு வீட்டுமனை பட்டாவும், முதல்வரின் மருத்துவ காப்பீட்டு திட்ட அட்டை 653 பேருக்கும் வழங்கப்பட்டது. உடுமலை வருவாய் கோட்டாட்சியர் ஜஸ்வந்த் கண்ணன், வட்டாட்சியர் சுந்தரம் மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் உட்பட பலர் பங்கேற்றனர்.